Hi hello guys, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Back to our channel. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் சொல்ல வந்திருக்கேன். இது மோஸ்ட்லி வந்து பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட டிப்ஸ். என்ன டிப்ஸ்ன்னு கேட்பீங்க. என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து இரகுலர் பீரியட்ஸ்னால ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா periods வரும் நிற்காது, periods வராம நாலு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு வரும், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில வந்து நீர்க்கட்டி வந்து எவ்வளவுதான் டேப்லெட் சாப்பிட்டாலும் அகைன் அகைன் ரிட்டர்ன் வருது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கர்ப்பப்பையில சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்குமே வந்து ஒரு அழகான ஒரு தீர்வு தான் சொல்ல வந்திருக்கேன். அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து குழந்தை இல்லாம இருப்பாங்கல்ல, அவங்களுக்குமே இதை நீங்க வந்து சஜஸ்ட் பண்ணலாம். நான் சொல்றதை நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறதா இருந்தா நீங்களும் வந்து எடுத்துக்கோங்க, இதை வந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஓகே கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே கைஸ், ஃபர்ஸ்ட் நான் வந்து இது என்ன, இதனால என்ன நடக்கும் அதை சொல்றேன். நான் சொல்ற இந்த டிப்ஸ்னால என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் ஆகும். சால்வ் ஆகுமானா கண்டிப்பா சால்வ் ஆகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாட்டி தாத்தா காலத்துல அவங்க கடைபிடிச்ச கை மருந்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்தது கேட்பீங்க, குழந்தை வரலாம் கிடைக்கும்னு சொல்றியம்மா எப்படி அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா காய்ஸ், நம்ம கர்ப்பப்பை சுத்தமானாலே ஆஹ் குழந்தை வந்து நிக்கிறதுக்குள்ள எல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிடும். கர்ப்பப்பை ப்ராப்ளம்னாலதான் நம்மளுக்கு குழந்தை இல்லாம இருக்கும். ஸோ இது வந்து கிளியர் ஆனாலே, அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆனாலே அது கடவுள் வந்து நமக்கு கண்டிப்பா கொடுத்துருவாரு. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன். ஓகே, என்ன சார் என்ன டிப்ஸ் அப்படின்னு கேட்பீங்க. நான் ரெண்டு டிப்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
காப்பி அல்லது பச்சை காப்பி
ஃபர்ஸ்ட் டிப்ஸ் பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்லலாம் வந்து கருப்பு காப்பி போட்டு தருவாங்க, பிளாக் காஃபின்னு சொல்லுவாங்க.
எப்படி பார்க்கலாம்.
இந்த பிளாக் காப்பியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
தண்ணியில் வந்து இது வந்து இது ஒருத்தருக்கான அளவு.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கருப்பட்டி, ஒரிஜினல் கருப்பட்டி வந்து ஊர்க்கா ஊர்ல எல்லாம் வந்து ஒரிஜினல் கருப்பட்டி கிடைக்கும்.
தண்ணி கொதிச்சதுக்கு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம்னா தான் தனி காப்பி தூள்.
கிடைச்சா கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கருப்பட்டி மட்டும்தான் இதுல யூஸ் பண்ணணும், வேற சர்க்கரை அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா இடிச்சு நல்லா அந்த பிளாக் காஃபில போட்டு நல்லா வேக வைங்க. அது வெந்துட்டு இருக்கிற நேரம் இங்கே பாத்தீங்கன்னா மிக்சி ஜார்ல இவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு புதினாவும் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மஞ்சள், இந்த மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்சியில மைய அடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் இந்த மஞ்சத்தூள் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா கொத்தமல்லி மஞ்சத்தூள் பேஸ்ட்டை வந்து அதுல போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கொதி வர்ற அளவுக்கு ஆஹ் ஸ்லிம்ல வச்சு நல்லா கொதி வர வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, காலையில வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிடுறதுக்கு முன்னாடி வேணா தண்ணி வேணா குடிச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நல்லா வடிகட்டி ஆஹ் அந்த சாரெல்லாம் நல்லா புழிஞ்சி வடிகட்டி அதை நல்லா சூடா லைட் மிடில் சூட்ல வந்து நீங்க இதை குடிங்க காலையிலயும். அண்ட் அதே மாதிரி நைட்டு வந்து சா தூங்க போறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டீங்கன்னா நைட்டு வந்து நீங்க எதுவும் சாப்பிடக்கூடாது.
இதே மாதிரி நீங்க வந்து முப்பது நாள் வந்து கண்டினியூவா சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இதழ்கள், periods, நீர்க்கட்டி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த periods வரும், ஸ்டாப் பண்ண முடியாது, நம்ம டாக்டர்கிட்ட போய் தான் டேப்லெட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஸ்டாப் ஆகும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா? அவங்க எல்லாருமே இதை கண்டினியூவா குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த முப்பது நாள்ல ஒரு வேற லெவல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குழந்தை இல்லை, இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டு நான் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா? அவங்களாம் இதை வந்து த்ரீ மந்த் வந்து நீங்க கண்டினியூவா வந்து குடிச்சிட்டே இருங்க. ஒன் மந்த்லயே உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இந்த இன்னொரு டிப்ஸ் சொல்ல வந்திருக்கேன். செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கன்சீவ் ஆயிட்டோம்னு வைங்களேன், செவன் மந்த் ஃபைவ் மந்த் வரையும் நம்மளுக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் சாப்பிடுவாங்க. இதை நான் சொல்லலாமா வேணாமா எனக்கு தெரியல, பட் எனக்கு சொல்லணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா வந்து இதுல நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. வீடியோ பார்க்குற நீங்களோ இல்லை உங்களோட ரிலேட்டிவ்க்கோ நீங்க இதை சொல்லி அவங்க பலன் அடைஞ்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அதனால சொல்ல வந்திருக்கேன். ஆஹ் உங்களுக்கு டவுட்னா டாக்டர்டையும் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எதுக்காக நமக்கு தருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுறதுக்கும் குழந்தை வளர்ச்சி அடையிறதுக்கும் தான் கொடுப்பாங்க. ஸோ இதை நீங்க வந்து த்ரீ மந்த் அகைன் இதையும் சேர்த்து நீங்க கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. கன் கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும் நான் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இதை நான் வந்து வீடியோக்காக எடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்ல வரல. கண்டிப்பா இதை நான் இதை வந்து ஒரு நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு மேல சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் இதுல வந்து எல்லாருமே வந்து ஆஹ் நான் இதை குடிச்சு பார்த்தேன், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைச்சிச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஆஹ் அப்படி நீங்க இந்த இதுல உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைச்சிச்சுன்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் யாருக்காவது இது தேவைன்னா இந்த வீடியோவை அப்படியே அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க கைஸ். டாடா, பை பாய். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரையும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ரெனி. எல்லாருக்கும்.